ஒரு கூடைப்பந்து மைதானத்தில் பயிற்சியாளர் கார்த்தி தனது கல்லூரி அணியிடம், வெற்றி பெற நீங்கள் ஒரு அணியாக விளையாட வேண்டும், உங்கள் சக வீரர்களை நம்ப வேண்டும் மற்றும் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று ஆட்டம் தொடங்குவதற்கு முன்னர் அறிவுரை கூறினார். அனைவரும் அதையே பின்பற்றுவதாக உறுதியளித்தனர். ஆனால் நட்சத்திர வீரரான ரவி அதை கேட்டாலும் போட்டிகளின் போது எல்லாவற்றையும் தானே செய்ய முயன்றான். ஒரு முக்கியமான ஆட்டத்தின் போது ரவி தனது அணி வீரர்களை புறக்கணித்து முக்கிய வாய்ப்புகளை தவறவிட்டான். அதனால் அணி மிகவும் மோசமாக தோற்றது. பின்னர் ஒரு சக வீரர் ரவியிடம், நீ பயிற்சியாளர் நமக்கு கற்றுக் கொடுத்ததை பின்பற்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டினான். ரவியும் பயிற்சியாளரிடம் இருந்து கற்றுக்கொண்டதை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை உணர்ந்து வெட்கப்பட்டான். அடுத்த பயிற்சியில் ரவி தனது அணியிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களை நம்புவதாக உறுதியளித்தான். அடுத்த போட்டியில் ரவி தன் அணி வகுத்த திட்டத்தின் படி விளையாடி பந்தை சக வீரர்களிடம் பகிர்ந்து மற்றவர்களையும் உற்சாகப்படுத்தினான். அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட குழுவாக கொண்டாடி விளையாட்டை வென்றனர். ஆட்டத்தின் பிறகு பயிற்சியாளர் கார்த்தியிடம் கூறினார், ஆட்ட நுணுக்கங்களை கற்றல் மட்டும் போதாது, கற்றதை ஆட்டத்தில் நடைமுறைப்படுத்தி விளையாட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இக்கதை மூலம் திருக்குறள் நமக்கு நினைவூட்டுகிறது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்று அறிவதை சரியாக கற்க வேண்டும். கற்றதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போதுதான் உண்மையான அறிவும் வெற்றியும் கிடைக்கும். அறிவு நடைமுறைப்படுத்தப்படும் போது மதிப்பு பெறுகிறது. நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களுக்கு ஏற்ப வாழ்வோம்.